கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைய தியான வார்த்தையாக நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான், தீமை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும் என்று சொல்லி இந்த நீதிமொழிகள் எழுதின புஸ்தகத்தில் இந்த வார்த்தைகளை நாம் வாசித்தோம். ஆம் பிரியமானவர்களே, இதில் சொல்லப்படுகிறபடி வேதத்தில் ஒரு நபரை குறித்து நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனம், பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஓராவது வசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த யோசேப்பை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவர் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு தேவ மனுஷனாக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்து சொப்பனங்களை தரிசனங்களை அவர் பார்த்ததினால அதை தன் சகோதரருக்கு அதை அறிவிக்கிறார். அதை அறிவிக்கிறது நிமித்தம் அந்த சொப்பனத்துல என்ன பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு பதினோரு சகோதரர்களும் என்னை வணங்குவார்கள் என்று சொல்லி நான் தரிசனத்தில் பார்த்தேன் என்று சொல்லி தன் சகோதரருக்கு அதை அறிவிக்கிறார். முதலாவது. அது இரண்டாவது காரணமாக என்னதுன்னா, அவருடைய தகப்பன் இவரை மிகவும் நேசிக்கிறார். இப்படி பலவிதமான காரியங்களை வைத்து மனதில் வைத்து கொண்டு தன்னுடைய சொந்த சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவரை மேல பொறாமை கொண்டு எரிச்சல் அடைந்து இவனுக்கு இவனை போல் இவனை நம்ப வணங்குறோமா அப்படின்னு சொல்லி அவனை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அவனை எப்படியாகிலும் ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி அவனுங்க திட்டம் பண்ணி அவங்கள என்ன பண்ணாங்களாம், யோசேப்பை ஒரு குழியில போட்டுறானுங்க. அந்த குழியில போடும் பொழுது அங்கே எகிப்து ஆட்கள் வந்து அவரே பணத்துக்கு வாங்கி கொண்டு போயிடுறாங்க. இப்படி வாங்கி கொண்டு எகிப்து தேசத்துக்கு போறாரு. அந்த போகிற இடத்துல தன் இஸ்ரவேலின் தேவனை அவர் நம்பி இருக்கிறபடினால இஸ்ரவேலின் தேவனை அவர் மறக்காம அவருக்கு உண்மையை உத்தம பயந்து நடந்ததுனால இந்த யோசேப்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடிமையாய் போன அந்த தேசத்துல அந்த எகிப்து தேசத்துக்கே ஒரு அதிகாரியாக, ஒரு ராஜாவாக கர்த்தர் தான் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். அந்த ராஜா பதவியில் இருக்கும் பொழுது அவருக்கு விசேஷித்த ஒரு ஞானத்தை யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். அது என்னன்னா, பஞ்சகாலம் வரும். அந்த பஞ்சகாலத்துல அந்த ஏழு வருஷம் பஞ்சகாலம் வர வரும் பொழுது அதை தானியங்கள்லாம் சேகரித்து வச்சு அது ஒரு மனுஷன் மூலமா அது விற்கப்படும் என்று சொல்லி ஒரு தரிசனத்தை பார்க்கிறார்கள். அந்த தரிசனத்தை பிரகாரமாக அந்த ஏழு வருஷம் கொடிய பஞ்சம் வருது. அப்போ எல்லா மக்களும், எல்லா நா கிராமத்து மக்களும், எல்லா நாட்டாரும் வந்து அந்த தேசத்துல ஆகாரம் கொள்ளும்படிக்கு வருகிறார்கள். அந்த ஆகாரம் கொள்ளும்படி வரும் பொழுது அந்த தேசத்துக்கு அதிகாரியாக இருந்தது யோசேப்பு. அப்படி அந்த தானியத்தை கொள்ளும்படிக்கு அவங்க சகோதரர்லாம் வராங்க. அவர் பார்த்த தரிசனத்தின்படி, சொப்பனத்தின்படி அவங்க யோசேப்பை பதினோரு சகோதரர்களை வணங்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவர் பயப்படுறாங்க, யோசேப்பை பார்த்து பயப்படுறாங்க. ஐயோ, நம்ம இவனை குழியில போட்டோமே, எகிப்தியர் கையில நம்ம பணத்துக்கு இவனை விற்று போட்டோமே, இது இப்படி நம்மளுக்கு அவன் என்ன செய்வானோ, நம்மளே ஏதாச்சும் பண்ணிடுவானான்னு சொல்லி இப்போ இந்த எகிப்து தேசத்துக்கே அவன் ராஜாவாக இருக்கிறானே, இவன் இவன் மூலமா நமக்கு ஏதாவது ஆபத்து வருமா என்று சொல்லி தன் சகோதரர்கள் உள்ளுக்குள்ள கலங்கி கொண்டிருக்கிறாங்க, பயந்து கொண்டிருக்கிறாங்க. அப்பதான் இந்த யோசேப்பு சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அவர் அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்க எனக்கு தீமையாய் செய்தீர்கள், ஆனால் வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு கர்த்தர் இந்த தேசத்துல என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்க எனக்கு தீமை செய்த நினைத்தாலும் நான் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டேன் என்று சொல்லி இந்த யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கிறோம். வேதத்துல இன்னொரு வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் சொல்றாரு. பாருங்க, கர்த்தரை நம்பி நம்ம நன்மை செய்யணுமா, மனுஷனை நம்பி நம்ம நன்மை செய்யக்கூடாது. ஐயோ, இவங்க எனக்கு இவங்களுக்கு நான் நன்மை செய்தா இவங்க எனக்கு தீமை செஞ்சிருவாங்களோ, அது தீமையா மாறிடுமோ அப்படின்னு கிடையாது. பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கையில அதை அவர் வந்து அவங்க தீமை தான் செய்தாங்க, ஆனால் அதை அவர் என்ன பண்ணாரு, நன்மையாக, என் தேவன் நன்மையாக எனக்கு அது மாற்றி கொடுத்தார் என்று சொல்லி தேவன் பேர்ல ஒரு விசுவாசத்தோடு இருக்கிறார், ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறார். அதான் பாருங்க, நம்ம கர்த்தரை நம்பி நம்ம நன்மை செய்யும் பொழுது அதற்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அப்படி ஒருவேளை அவங்க வந்து நம்மளுக்கு விரோதமாக அவங்க தீமை செய்தாலும் வேதத்துல சொல்லப்படுகிறது, நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, நம்ம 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 ஒருத்தருக்கு நன்மை செய்ய நன்மை செய்திருக்கும் பொழுது, நம்ம ஒரு குடும்பத்துக்கு நன்மை செய்யும் போது, ஒரு நபருக்கு நன்மை செய்யும் பொழுது, இல்லை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அநேகருக்கு நம்ம நன்மையான காரியங்களை நம்ம செய்யும் பொழுது, அதனாலே நமக்கு வருகிற பிரச்சனைகள், நெருக்கடிகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், ஒருவேளை நமக்கு அவங்க தீமையா அநேக காரியங்கள் நமக்கு கண்ணி வைத்தாலும் கூட பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மைக்கு தீமை செய்கிறவன் யார்? அப்படி ஒருத்தன் மீறி இந்த வார்த்தையெல்லாம் மீறி நமக்கு ஒருத்தர் தீமை செய்கிறாங்கன்னா, நன்மை செய்த உனக்கு அவங்க தீமை செய்கிறாங்கன்னா அவங்களுடைய வீட்டை விட்டு சாபம் நீங்காதான். பாருங்க, நம்ம நல்லதை செய்து நல்லதை பின்பற்றும் பொழுது நல்லதே நடக்கும். ஆனா தீமையை செய்து தீமையை பின்பற்றும் போது நமக்கு தீமையே தான் வரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இப்படியாக நாம் தேசத்தில் நன்மை செய்ய வேண்டும். அது கர்த்தருக்கு ம கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று நாம் நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். யோசேப்பை எப்படி தன் சகோதரர்கள் மத்தியில ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தினாரோ, அதே போல அவங்க அவங்க தீமை செய்தாலும் கூட அதை அவர் சத்தியத்தின்படி அதை நன்மையாக என் தேவன் மாற்றினார் என்று சொல்லி அவர்களை மன்னிக்கிறார், அவர்களிடத்தில் அன்பு காட்டுகிறார், அவரை நேசிக்கிறார். அவர்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் அந்த நாட்களில் யோசேப்பு சந்திக்கிறார். பிரியமானவர்களே, நாம் பகையோடும் இருக்கக்கூடாது, நாம் வெறுப்போடு இருக்கக்கூடாது. நாம் அவங்களுக்கு நம்ம நன்மையை செய்யும் பொழுது அந்த நன்மைக்கான பிரதிபலனை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தில, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்ததி சந்ததியாக அது நன்மையை கொண்டு வரும். தீமை நம்மளை அணுகாது. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்று சொல்கிறபடி எந்த ஒரு துஷ்ட கிரியைகளும் நம்மளை அணுகாதபடிக்கு கர்த்தர் நம்மை வேலையடைத்து நம்மை பாதுகாக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம எல்லோரும் இந்த வார்த்தைக்காக ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆண்டவரே, நன்மை செய்கிறவன் தேவனால் தயை பெறுகிறான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நன்மை செய்து இந்த கர்த்தரை நம்பி நீ நன்மை செய் என்று சொல்லியிருக்கிறீங்களப்பா ஆண்டவரே. அப்படி ஒருவன் ஆண்டவரே இந்த வார்த்தையெல்லாம் மீறி நன்மை செய்து உனக்கு தீமை செய்தால் அவருடைய அந்த தீமைக்கான சாபம் பாவம் உங்களுடைய வீட்டில் என்னைக்கும் நீங்காது என்று சொல்லப்படுகிறதப்பா. அப்படியாய் கர்த்தாவே, இந்த சத்தியத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா எங்களுக்கு முன்மாதிரியாக யோசேப்பை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. தன் சகோதரர்கள் அவருக்கு தீமை செய்ய நினைத்தார்கள், ஆனால் கர்த்தரோ அதை நன்மையாக மாற்றி அவரை கொண்டு தன்னுடைய சகோதரர்களை தன் குடும்பத்தையும் அவர் போஷித்தார் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் பார்க்கிற தகப்பனே. அப்படியாய் நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவரை நன்மை செய்து நன்மைக்கான பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.